நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு கஸ்டமர் அட்வான்ஸ்லாம் பே பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும்போது அந்த ஆர்டர் வேணான்னு கேன்சல் பண்ணிட்டு ரீஃபண்ட் கேட்குறாங்க. இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன சொல்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் உங்களோட ஒப்பீனியன்ஸை சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. Refund கேட்டதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்னென்னா, பாக்ஸ் வந்து ஏர் டைட்டாக இல்லை அண்ட் ரொம்ப குட்டி சைஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான். ஸோ அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து மேனுஃபேக்சர்கிட்ட பேசி அதை ஏர் டைட்டாக பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன். ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ராவாக ப பேமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசி மறுபடியும் கஸ்டமருக்கு சொன்னேன், இந்த மாதிரி ஏர் டைட் பண்ணி தரலாம் மேம், ஸோ வந்து வந்து அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்குமே அவங்க ஃபஸ்ட்டு சம்மதிக்கலை. பாக்ஸ் சைஸ் பெருசாக ஆகும்போது நமக்கு வந்து பாக்ஸ் ரேட்டுமே இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஏர்டைட் நம்ம போடும்போது அதுக்கும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் ஆகும். இதெல்லாம் சொல்லும்போது எனக்கு வந்து அவ்வளோ பட்ஜெட் வந்து சரி வராது, அதனால் நீங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுங்க அப்படின்னு தான் மறுபடியும் அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. இவ்வளோ தூரம் ப்ராசஸ் ஆன ஒரு ஆர்டரை வந்து இப்படியே முடிக்கிறதுக்கு எனக்கும் மனசில்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சர் சைடில் நம்ம இது வேண்டாம் அது வேணும் இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி பேசினோனாலோ இல்லை ரீஃபண்ட் கொடுங்க அந்த மாதிரி நம்ம பண்ணாலோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆர்டர் கொடுத்தாலுமே கரெக்டான ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. நமக்கு ஒரு கரெக்டான வெண்டரை நம்ம கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறதே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ வேறு வழியே இல்லாமல் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேம் எனக்கு ஒரு ருபீஸ் கூட மார்ஜின் வேண்டாம், அந்த ப்ராடக்ட்டுக்குள்ள காசு மட்டுமாவது நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் பேசினேன் கஸ்டமர்கிட்ட. அதுக்கப்புறமா ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆகி ஓகே சொன்னதுக்கப்புறமா மேனுஃபேக்சர்கிட்ட பேசி அந்த சைஸ் வேண்டாம், அதுலேயே எனக்கு பெரிய சைஸ் வேணும்னு சொல்லி சைஸும் மாற்றியாச்சு. அதே மாதிரி ஏர் டைட்டும் பண்ணியாச்சு பாக்ஸு. ஸோ ஃபைனலாக ப்ராடக்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ப்ராப்ளம். ஏன்னா பெரிய பெரிய பாக்ஸு அப்படிங்கிறப்போ பேக்கேஜ் எல்லாமே பெருசாகிடுச்சு. ஸோ ஷிப்பிங் சார்ஜஸ் நாங்கள் கேல்குலேட் பண்ணதை விட அதிகமாகிடுச்சு. ஸோ இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் ஒன் ருபி கூட மார்ஜின் வைக்கல, அதுலேயும் இல்லாமல் ஷிப்பிங்கில் எனக்கு லாஸ் தான் ஆயிருக்கு. ஸோ இதிலேருந்து நான் மற்ற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சாலும் அதை கரெக்டாக அது எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து யார்கிட்டையுமே நீங்கள் ப்ராடக்டை சேஞ்ச் பண்ணாதீங்க. மேபி இந்த ப்ராப்ளமில் ரெண்டு சைடுமே தப்பு இருந்திருக்கலாம். ஆனால் நான் எதுக்காக இந்த ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபஸ்ட்டு புக் பண்ணும்போது என்கிட்ட சொன்னாங்க, நம்ம சரௌண்டிங்ஸில் நீங்கள் தான் சிஸ்டர் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, நான் மற்ற பேஜஸும் பார்த்தேன், எனக்கு நீங்கள் பண்ணுறதான் பிடிச்சிருந்தது, அதனால தான் உங்ககிட்ட புக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருத்தங்க நம்மளை நம்பி வந்துட்டாங்க, ஸோ அவங்களுக்கு நமக்கு எந்த பாதிப்பு இருந்தாலும் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துடணும் அப்படின்ட்டு இந்த ஆர்டரை அவங்க சொன்ன மாதிரியே பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சாச்சு. இந்த ஆர்டர்னால எந்த ஒரு ப்ராஃபிட்டுமே இல்லைனாலும் நமக்கு லாஸே ஆகியிருந்தால் கூட திருப்தியாக நம்ம பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி இருக்குது. அதே மாதிரி அவங்க என் மேலே வந் வச்சிருந்த நம்பிக்கையை காப்பாற்றிட்டோங்கிற சந்தோஷமும் இருக்குங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.